கடந்த பதினோரு ஆண்டுகளில் பெண்கள், பட்டியலினத்தவர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், விவசாயிகள், தொழிலாளர்கள் உட்பட அனைத்து பிரிவினரும் வளர்ச்சி பெற்றுள்ளதாக பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். அயோத்தி ஸ்ரீராமர் கோவிலின் நூற்று அறுபத்தோரு அடி உயர கோபுரத்தின் மீது அமைக்கப்பட்டிருக்கும் முப்பது அடி உயர கம்பத்தில் பிரதமர் narendramodi கொடியேற்றினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், பல நூற்றாண்டுகள் பழமையான காயங்கள் குணமடைவதைக் கண்டு ஒவ்வொரு ராம பக்தர்களின் இதயமும் ஆழ்ந்த திருப்தி, மிகுந்த நன்றி உணர்வு மற்றும் தெய்வீக மகிழ்ச்சியால் நிரம்பியிருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இந்த கொடி வெறும் சின்னம் மட்டுமல்ல, இந்திய நாகரிகத்தின் மறுமலர்ச்சியை குறிக்கிறது என்றும் கூறினார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நாடு சுதந்திரம் அடைந்த நூற்றாண்டு விழா நிறைவின் போது வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கு எட்டப்பட்டுள்ளது முழுமையாக உணரப்பட வேண்டும் என்று பிரதமர் குறிப்பிட்டார். ஹரியானா மாநிலம் குருக்ஷேத்திரம் நகரில் நடைபெற்ற சீக்கிய குரு குரு தேக் பகதூர் முன்னூற்று ஐம்பதாவது தியாக தின நிகழ்ச்சியில் சிறப்பு நாணயம் மற்றும் அஞ்சல் தலையை பிரதமர் narendramodi வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், உண்மை, நீதி மற்றும் நம்பிக்கையை பாதுகாப்பதையே தமது மதமாக குரு தேக் பகதூர் கருதியதாக குறிப்பிட்டார். அவர் தம் வழியில் தமது அரசு சேவையாற்ற வேண்டும் என்றே தாம் விரும்புவதாகவும் பிரதமர் கூறினார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ராமர் கோவில் தொடர்பாக தேரா பாபா நானக் வழிபாட்டு தலத்தில் தாம் பிரார்த்தனை செய்ததாகவும் தற்போது தமது பிரார்த்தனை நிறைவேறியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக தமது ஹரியானா பயணத்தின் போது கிருஷ்ணரின் புனித சங்கின் நினைவாக வடிவமைக்கப்பட்ட புதிதாக கட்டப்பட்ட பாஞ்சஜன்யா கட்டிடத்தையும் பிரதமர் திறந்து வைத்தார். பின்னர் புனித யாத்திரை தலங்களில் ஒன்றான பிரம்ம சரோவரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் அங்கு வழிபாடு நடத்தினார். இந்திய வரலாற்றை புரிந்து கொள்ளும் புத்தகங்களாக கல்வெட்டுகள் திகழ்கின்றன என்று தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். சென்னையில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற கலியுக கல்வெட்டு புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்தியாவின் வரலாற்றை மீட்டெடுக்கும் பணியை வரலாற்று ஆசிரியர்கள் மேற்கொண்டு வருவதாக கூறினார். இந்திய இளைஞர்கள் தற்போது விழிப்புணர்வுடன் இருப்பதாகவும் இலக்கை நோக்கி அவர்கள் சரியாக பயணிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்திய வரலாறு குறித்த தொள்ளாயிரம் கல்வெட்டுக்கள் நமது நாட்டையும் தாண்டி பல்வேறு இடங்களிலிருந்து கிடைத்துள்ளதாக அவர் கூறினார். நமது மாணவர்கள் இந்திய வரலாறு குறித்து தேடிச் சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஆளுநர் ரவி கேட்டுக்கொண்டார். இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலவரப்படி முன்னூற்று ஆறு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் ரபி பயிர்கள் விதைக்கப்பட்டுள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அமைச்சகம் வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில், கடந்த ஆண்டு இதே காலத்தில் அறுபத்தி எட்டு புள்ளி ஒன்று ஐந்து லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் இருந்த பருப்பு வகைகள் இந்த ஆண்டு எழுபத்து மூன்று புள்ளி மூன்று ஆறு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தானியங்கள் பத்தொன்பது புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ளதாகவும் எண்ணெய் வித்துக்கள் விதைக்கப்பட்ட பரப்பளவு எழுபத்து ஆறு புள்ளி ஆறு நான்கு லட்சம் ஹெக்டேரை தாண்டி உள்ளதாகவும் வேளாண் அமைச்சகம் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது.
வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தின் இரண்டாம் கட்டத்தில் ஐம்பது கோடியே ஐம்பத்து நான்கு லட்சத்திற்கும் அதிகமான கணக்கெடுப்பு படிவங்கள் வாக்காளர்களிடம் வழங்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஒன்பது மாநிலங்கள் மற்றும் மூன்று யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல்களின் இரண்டாம் கட்ட வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் கடந்த நான்காம் தேதி துவங்கியது. இந்த பணி தொடங்கப்பட்டது முதல் இதுவரை தொன்னூற்று ஒன்பது சதவீதத்திற்கும் அதிகமான கணக்கெடுப்பு படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கேரளா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், புதுச்சேரி, லட்சத்தீவுகள், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் இதுவரை ஐம்பது கோடியே ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான கணக்கெடுப்பு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அடுத்த ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுவதோடு பெரிய அளவிலான வாக்காளர் பட்டியல் திருத்தம் முடிவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவுடனான அமெரிக்காவின் உறவு மிகவும் வலுவானது என்று அந்நாட்டு அதிபர் ஷி ஜின்பிங் உடனான தொலைபேசி அழைப்புக்கு பிறகு அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், இரு நாடுகளின் சிறந்த விவசாயிகளுக்காக தாங்கள் ஒரு நல்ல மிக முக்கியமான ஒப்பந்தத்தை செய்திருப்பதாக கூறியுள்ளார். தைவானுக்கு எதிராக சீனா நடவடிக்கை எடுத்தால் ஜப்பானின் ராணுவம் தலையிடும் என்று ஜப்பான் பிரதமர் சனே தகைச்சி சமீபத்தில் கூறியதைத் தொடர்ந்து இந்த உரையாடல் நடந்துள்ளது. அதே நேரத்தில் ஜப்பான் அமெரிக்காவின் நட்பு நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது என்ற இலக்கை தென்னாப்பிரிக்க அணி நிர்ணயம் செய்துள்ளது. குவஹாத்தியில் நடைபெறும் இப்போட்டியின் முதல் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்க அணி நானூற்று எண்பத்து ஒன்பது ரன்களை குவித்தது. இதனைத் தொடர்ந்து தனது முதல் இன்னிங்ஸை விளையாடிய இந்திய அணி இருநூற்று ஒரு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இருப்பினும் இந்தியாவுக்கு ஃபாலோ ஆன் அளிக்காமல் தென்னாப்பிரிக்க அணி இரண்டாம் இன்னிங்ஸை துவங்கியது. நேற்றைய மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் தென்னாப்பிரிக்க அணி விக்கெட் இழப்பின்றி இருபத்தி ஆறு ரன்களை எடுத்தது. இந்நிலையில் நான்காம் நாள் ஆட்டத்தை துவங்கிய தென்னாப்பிரிக்க அணி இருநூற்று அறுபது ரன் எடுத்திருந்த நிலையில் டிக்ளேர் செய்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் இன்னிங்ஸை இந்திய அணி துவங்கியது. இதில் தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கிய ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்தனர். நான்காம் நாள் ஆட்ட நேர இறுதியில் இந்திய அணி தமது இரண்டாம் இன்னிங்ஸில் இரண்டு விக்கெட்டுகள் இழப்புக்கு இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்துள்ளது.